ஓம் நம சிவாய.
அஸ்ட்ரோ கராத்தே முனியப்பன் சுவாமி ஜோதிட நேயர்களுக்கு வணக்கம். என் குலதெய்வம் பெரியாண்டிச்சம்ம தாயை வணங்கி, என் அப்பன் கராத்தே முனியப்பன் சுவாமியை வணங்கி, என் குருவை வணங்கி வாங்க சிறப்பான பலன்களை பார்ப்போம். வணக்கம். இந்த பதிவானது தசா புத்தியின் பதிவாகும். தசா புத்தி உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் எந்தெந்த இடத்தில் இருக்கிறார் என்ற முன்னுரையை பார்த்துவிட்டு பதிவுக்கு செல்வோம். உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் வரும் தசா புத்தி நாதர்கள் எந்தெந்த நிலையில் இருக்கிறார்கள் என்ற பட்டியல் விவரம்தான் இது. விவரத்தை பார்த்துவிட்டு பதிவுக்குள் செல்லுவோம். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் தசாபுத்தி நாதர்கள் 1 5 9 திரிகோண சாணத்தில் இல்லை 1 5 திரிகோண சாணத்தை அதிபதியோடு சேர்க்கை பார்வை நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 1 4 7 10 கேந்திர சாணத்தில் சேர்க்கை பார்வை அந்த அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் பயணிப்பது அல்லது 2 5 8 10 11 பணபர சாணத்தில் இருப்பது, இல்லை பணபர சார அதிபதியோட நட்சத்திர சாரத்தில் இருப்பது சேர்க்கையில் இருப்பது, அல்லது 3 6 10 11 உபஜய சாணத்தில் இருப்பது, இல்லை உபஜய சாணத்தில் கிரகத்தின் நட்சத்திர சாரம் பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது 3 6 9 12 அபோகலியம் சாணத்தில் இருப்பது, அல்லது அந்த அபோகலி சார அதிபதியோடு இணைஞ்சிருப்பது சேர்க்கை பார்வையோடு இருப்பது, அல்லது சரலக்கணமாகிய மேசம் கடகம் துலம் மகரம் ஆகிய 2 7 மாரக சாணத்தில் இருப்பது, அல்லது சிரம் லக்கணமான ரிஷபம் சிம்மம் விருச்சகம் கும்பம் ஆகிய 3 8 மாரக சாணத்தில் இருப்பது, அல்லது பார்வை சேர்க்கையில் இருப்பது, அல்லது உபயலக்கணமான மிதுனம் கன்னி தனுசு மிதுனம் ஆகிய லக்கணத்துக்கு 2 7 11 மாரக சாணத்தில் இருப்பது, அந்த அதிபதியோடு இருப்பது, பார்வையில் இருப்பது, நட்சத்திர சாரத்தில் இருப்பது, அல்லது நீச்சம் உச்சம் ஆட்சி பெற்றிருக்கிறார்களா, அல்லது சூரியனிடம் அஸ்தகதம் பெற்றிருக்கிறார்களா, பரிவர்த்தனை அல்லது வர்க்கோத்தமம் அல்லது நீச்ச பங்கம் அல்லது திக்பலம் அல்லது புஷ்கரமாம்சம் அல்லது கெட்டிடும் கிட்டிடும் ராஜயோகம் பெற்றிருக்கிறார்களா, அல்லது நட்பு வீட்டில் உள்ளார்களா, அல்லது பகை வீட்டில் உள்ளார்களா, அதே சமயம் கிரகம் சுபகிரகம் சேர்க்கையில் பார்வையில் இருக்கிறார்களா, அல்லது அசுப கிரகம் சேர்க்கை பார்வையில் இருக்கிறார்களா, இல்லை அவர்கள் நட்சத்திர தொடர்பில் இருக்கிறார்களா என்று பார்க்கணும். அதுபோலவே அடுத்தது பார்த்தீங்கன்னா 3 3 3 6 8 12 வீட்டு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறார்களா, அல்லது 3 6 8 12 வீட்டு அதிபதி சேர்க்கை பார்வை அவர்களின் நட்சத்திரம் தொடர்பில் இருக்கிறார்களா என்று இது போல பல சூட்சமங்களை உங்கள் ஜனனகால ஜாதகத்தை கொண்டுதான் ஒரு துல்லியமான பலனை நம்ம சொல்ல முடியும். ஆனால் நாம் எடுத்திருப்பதோ இது ஒரு பொது பலனாகும். இந்த பொது பலனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 100%க்கு ஒரு 60% உங்களுக்கு கண்டிப்பாக ஒத்து போகும். சிறப்பாக இந்த பதிவை பாருங்க. வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இது மட்டும் அல்லாமல் சிறப்பு குறிப்புகள் என்னவென்றால், மேச லக்கணம் மேச ராசி என்று நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த மாதிரி வைத்து தான் இந்த பதிவுகளை நம்ம கொண்டு போயிட்டு இருக்கோம். ஆனால் ஏன் அப்படி கொண்டு போகிறாங்கிறது விளக்கத்தை நம்ம சொல்லிடுவோம். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா மேச லக்கணமாக இருந்து வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இதில் குறிப்பிடப்பட்ட தசா புத்தி உங்களுக்கு நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக, அதாவது நீங்கள் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் நீங்கள் ஒரு மேச ராசி இருக்கிறீங்க, இல்லை ரிஷப ராசி இருக்கிறீங்க, இல்லை மிதுன ராசி இருக்கிறீங்க, இந்த மாதிரி எத்தனை லக்கணமாக, அதாவது மேச லக்கணமாக, ரிஷப லக்கணமாக, மிதுன லக்கணமாக, கடக லக்கணமாக, சிம்ம லக்கணமாக, இப்படி எந்த லக்கணமும் இருக்க பட்சத்தில் வேறு எந்த ராசி இருக்க பட்சத்தில் உங்களுக்கு இந்த தசா புத்தி நடக்குமானால் லக்கண பாவக ரீதியாக அந்த பலன் நீங்கள் அப்படியே பார்த்து அப்படியே பலனை தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் அல்லாமல் இது பலன் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது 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 நட்சத்திர சாரத்தின் அடிப்படையாக கொண்டதுதான் இந்த பதிவாகும். ஓகேங்களா? அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு தான் ஒவ்வொருத்தருக்கும் ஜனனகால சாரத்தில் நம்ம பலனை பார்க்குறோம். அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொண்டு பாவ ரீதியாக கொண்டு தான் பார்த்தா பலனை நம்ம மக்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்போ அந்த மாதிரி கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா இந்த பலன் என்னவா இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, அப்போ நட்சத்திர சாரத்தை அடிப்படையாக கொடுக்கும்போது பாவ ரீதியாக கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா, அதாவது பொது பலன் ரீதியாக பார்க்கும்போது என்றென்றும் இது அழியாத பதிவாக இருக்கும் நான் நம்புறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் எப்பயுமே இந்த பதிவுகள் எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு காலத்திலும் எடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பொதுவான பலனாக பார்க்கும்போது 100% உங்களுக்கு அப்படியே அந்த பலன் இருக்கும். ஓகேங்களா? மேற்கொண்டது மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜனனகால ஜாதகத்தை கொண்டு எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா எந்தெந்த இது அமைப்பில் எந்தெந்த வகையில் இருக்குது, எந்தெந்த அமைப்பில் இருக்குதுன்னு பட்சத்தில் மீதி பலனை பார்ப்போம். ஆனால் இது என்னதான் நம்ம அந்த அமைப்புகளை பார்த்தாலுமே நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா எப்படி தான் பார்த்தாலும் ஓரளவுக்கு, அதாவது ஒரு 50% உங்களுக்கு நட்சத்திர சார்ந்த அடிப்படையில் இந்த பாவக ரீதியாக பார்க்கும் பொழுது இந்த பலன் 100% சிறப்பாக இருக்குன்னு என்று நம்பி வாங்க பதிவுக்குள்ள போ.
கும்பலக்கணம் கும்பராசி நேர்களே, உங்களுக்கு ராகு திசையில் ராகு புத்தியா என்ற பதிவு தான் இது. இந்த பதிவானது உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர மிதுன ராசியின் பதிவாகும். அந்த மிதுன ராசியில் உள்ள நட்சத்திர சார்ந்த வடிவாக உங்களோட தசாபுத்திநாதன் அந்த ஐந்தாம் பாகமான மிதுன ராசியிலிருந்து இப்போ உங்களுக்கு தசாபுத்தி நடந்தால் என்ன பலனை கொடுப்பாருங்கிறது அந்த பதிவாகும். இந்த பதிவானது நாங்கள் கும்பலக்கணம் கும்பராசிக்காரர் தான் இந்த பதிவுகளை பார்த்து நாங்கள் யூஸ் பண்ணுமான்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. கும்பலக்கணமாக இருந்து நீங்கள் வேறு எந்த ராசியாக இருந்தாலும் நீங்கள் பரவாயில்ல, உங்களுக்கு ராகு திசை ராகு புத்தி நடந்ததுன்னா நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் பரவாயில்லைங்க, கும்பலக்கணமாக இருக்கும் பட்சத்தில் இது அப்படியே உங்களுக்கு சாத்தியமாகும். ஓகேங்களா?
இந்த திசையானது உங்களுக்கு ராகு திசை ராகு புத்தியாகும். ஓகேங்களா? இந்த ராகு திசையின் கால அளவு பார்த்தீங்கன்னாக்கா 18 ஆண்டு காலம் உங்களுக்கு செயல்பாட்டில் இருக்கும். இது ராகு திசை ராகு புத்தி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு புத்தி கால அளவு பார்த்தீங்கன்னா 2 வருடமும் 8 மாதமும் 12 நாட்கள் வரை ஒரு செயல்பாட்டில் இருக்குங்க. ஓகே, இப்போ வந்து உங்கள் லக்கணத்திலிருந்து எண்ணி வர 5ஆம் பாகமான மிதனத்தில் உள்ள சாரத்தை பார்ப்போம். அப்போ அந்த சாரம் என்னென்ன சாரம் இருக்குது? அங்கே மிருகசீரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம் இருக்குது, திருவாதிரை 1 2 3 4 பாதம் இருக்கும், புனர்பூசம் 1 பாதம் 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம் வரைக்கும் மொத்தம் 9 பாதம் இருக்குது. ஓகேங்களா? இப்போ மிருகசீர பாதத்தில் உங்களுடைய தசாபதி நாதனாகிய ராகு பகவான் பயணிச்சா என்ன பலன் கொடுப்பார்? அப்போ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா பாவகம் 5 சம்மந்தப்படுது. அப்போ சாரம் கொடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 3ம் 10ம் சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ 5 சம்மந்தப்பட்டு 3 சம்மந்தப்பட்டு 10 சம்மந்தப்பட்டு ராகு சம்மந்தப்படுறார். இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அதாவது ஒரு பட்டப்படி படிக்கிறவங்களுக்கு இடம் விட்டு இடம் மாறுவீங்க. அதை பேர் அதாவது பார்த்தீங்கன்னாக்கா தொழில் பண்ணுறவங்க தொழில் மாற்றக்கூடிய தன்மையும், அதாவது பார்த்தீங்கன்னா தொழிலுக்கான இடத்த மாற்றக்கூடிய தன்மையும், இல்லை தொழிலுக்கான முயற்சி, ஓகேங்களா, படிப்புக்கான முயற்சி, அதே மாதிரி தர்ம கர்ம காரியங்கள் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்மளுக்கு கழிக்கிறதுக்கு உண்டான காலகட்டங்கள் இந்த காலகட்டங்களில் ஏற்படும். ஓகேங்களா? அது மூலியமாக நம்ம பயணம், அது மூலியமாக முயற்சி, அது மூலியம் இட மாற்றங்கள், அது மூலியமான சில மாற்றங்களும் சில ஒரு அமைப்புகளும் ஏற்படுங்க. இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா நாம் இந்த தொழில் மேலே ஒரு கவனம் இருக்கணுங்க. தொழிலில் பார்த்தீங்கன்னா திருட்டு போகிறது, சின்ன மிஸ்டேக் ஆகிறது, அதாவது பார்த்தீங்கன்னா ஏமாற்றம் அடைகிறது, இது எல்லாமே இருக்கும். கொஞ்சம் பார்த்து சோதனை வரப்பு நல்லது. அது இன்னும் நிறைய சொல்லலாம், அடுத்த கட்டத்துக்கு போவோம். அடுத்தது திருவாதிரை சாரத்தை ராகு இருந்தால் என்ன பலன் கொடுப்பார்? அப்போ சுயசார திருவாதிரை சாரம், அப்போ 5 சம்மந்தப்படுது. ஓகேங்களா? அப்போ 5 சம்மந்தப்படுது, ராகு டபுளாக சம்மந்தப்படுறார். அப்போ ஓகேங்களா? அப்போ இந்த லக்கணத்துக்கு அந்த 5ஆம் இடம் வேறு. ஓகேங்களா? அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களை பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக நம்மளுக்கு ஒரு சூதாட்டம், ஒரு ஷேர் மார்க்கெட்டு, அது சட்டத்துக்கு புறமான செயல்பாடு செய்கிறது, ஒரு மந்திரம் செய்கிறது, செய்வனை கற்றுக்கிறது, செய்வனை நடத்துறது செய்கிறது, மற்றவங்க நம்மளுக்கு பண்ணுறது மற்றவங்க திருப்பி விட்றது, திருப்பி பண்ணுறது, இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஆசைப்பட்டு நம்ம செய்யக்கூடிய வாய்ப்புன்னு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளோட குழந்தைங்க பார்த்தீங்கன்னாக்கா பல பிரச்சனை மாட்டிக்கூடிய அமைப்பு இருக்கும். அதே பூர்வீகத்தில் உள்ள இடைப்பார் தடைப்பார், அதே மாதிரி சாப்பத்தீடு, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வழிமுறை காட்டக்கூடிய அமைப்பு ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? இது எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் பார்த்து செயல்படணுங்க. எல்லாமே செய்யலாம், ஆனால் அப்படி தான் செய்ய வைக்கும். சட்டப்பூர்வமாக செய்ய அதுவாக இப்போ செய்யலாம், ஆனால் பார்த்து செய்யணும். பார்த்து ஒரு கணக்காக செய்யும்போது பார்த்தீங்கன்னா நம்ம தவறு வராது. இல்லைன்னா நம்ம அடுத்தடுத்து பிரச்சனை மாட்டிக்கும். ஓகேங்களா? இந்த மாதிரி காலகட்டங்கள்லாம் குழந்தை தடங்களாகிறது, குழந்தை பிரச்சனை, பூர்வீக பிரச்சனை அனைத்து வரும். அனைத்திலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஒரு பாடங்கள் கற்றுக் கொடுக்கும். ஓகேங்களா? அதனால் பார்த்து உஷா சூதனமாக இருப்ப செயல்படுறது நல்லதுங்க. ஓகேங்களா? அடுத்த கட்டத்துக்கு போவோம். அடுத்து புனர்பூச சாரத்தில் ராகு பகவான் பயணித்து என்ன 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 பலன் கொடுப்பார்? அப்போ அங்கே 2 சம்மந்தப்படுது, 11 சம்மந்தப்படுது, பாவம் 5 சம்மந்தப்படுது, ராகு சம்மந்தப்படுறார். அப்போ இந்த மாதிரி காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி காலகட்டங்களில் நம்ம வருமானத்துக்காக பார்த்தீங்கன்னாக்கா நாம் அடுத்த கட்டத்துக்கு போவோம். அதாவது வருமானம் பார்த்தீங்கன்னாக்கா குழந்தைங்க மூலியமாக வருமானம், பூர்வீகத்து மூலியமாக வருமானம். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா குலதெய்வத்தை வேண்டி அது குலதெய்வத்தை ஒரு இணைச்சி நம்ம கூட்டு சேர்த்து ஒரு தொழில் பண்ணுறது. அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம குலதெய்வத்தை நம்ம குடும்பத்தில் வர வைக்கிறது, இந்த மாதிரி பயணிக்கிறது. ஓகேங்களா? அப்போ குழந்தைங்களுக்காக செலவு பண்ணுறது, ஒரு ஆரம்ப கல்வி செலவு பண்ணுறது. ஓகேங்களா? அப்போ மந்திர உச்சாகாரம் நம்மளது பெண்ணி சூனி செய்வன அந்த மாதிரி செயல்பாட்டுக்கு நம்ம செலவு பண்ணுறது, நம்ம மூத்த சகோதர சகோதரி செயல்பாட்டுக்கு செலவு பண்ணுறது. அப்போ இரண்டாம் தாரம் திருமணத்துக்கு செலவு பண்ணுறது, அந்த மாதிரி அமைப்பெல்லாம் இந்த தசாபுத்தியில் இந்த மாதிரி சாரத்தில் உட்காந்து நடத்தும் போது அந்த அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குங்க. ஓகேங்களா? இன்னும் எவ்வளவோ சொல்லலாம். இதுவாக பயணித்து பாருங்கள், சிறப்பான
நேயர்களே, என்னோட பதிவை நீங்க சிறப்பாக கேட்டிருப்பீங்கன்னு மனதார நான் நம்புறேன். நீங்க கேட்டது வெறும் கோச்சார பலன் தான். உங்க ஜனனகால ஜாதகத்தை கொண்டு பார்க்கும்போது தான் எந்த கிரகம் எந்த சாரம் வாங்கியிருக்குது, எந்த கிரகம் எந்த எந்த பாவத்தை பார்க்குறாங்கன்னு சொல்லி துல்லியமான பலனை பார்க்க முடியும். நீங்கள் துல்லியமான பலனை நீங்கள் பார்க்கணுனாக்கா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஓடிட்டு இருக்குதுங்க. நீங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மூலியமாக என்னோட ஜாதகத்தை நீங்கள் அனுப்பி நீங்கள் என் மூலியமாக துல்லியமான பலனை நீங்கள் அறிஞ்சிக்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா பல பேர் நான் நேரில் வந்து அணுகுறாங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம இருப்பிடம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம இருக்கிற ஒரு ஆலயத்தில் இருக்கிறாங்க. சொந்தமாக ஆலயம் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறோம். வீரசக்தி நாகம்மா திருக்கோயில்னு சொல்லி நடத்திட்டு மற்றும் கராத்தே மூலியமாக சொல்லி நடத்திட்டு இருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா வீரசக்தி நாகம்மா திருக்கோயில் சேவை அறக்கட்டளை மூலியமாக தான் நம்ம கோயில் இயங்கிட்டு வருதுங்க. எல்லாத்தையும் நம்ம பார்த்தீங்கன்னா துல்லியமாக பர்ஃபெக்டாக நம்மகிட்ட இருக்கு, எல்லாமே இருக்கும். எந்த ஒரு தோஷம், எந்த ஒரு காரியம், எந்த ஒரு பரிகாரம்னா நம்ம ஒரு கஸ்டமர் நம்ம கேட்டு தான் வந்து அவங்களோட காரியத்தை வந்து முன்னெடுத்து செய்கிறாங்க. அந்த நம்பிக்கை நம்பிக்கைகரமாக நம்மளோட பலன் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி கஸ்டமர் நம்மகிட்ட அணுகி நம்ம சிறப்பு பலன் அடைஞ்சிட்டு இருக்கிறாங்க. இது போல ஒவ்வொருத்தரும் பலன் அடைகிறது எங்களோட ஆசை. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் கோயிலுக்கு லீடர்ஷிப்னு பார்த்தீங்கன்னாக்கா எங்களுடைய கிருஷ்ணசுவாமிங்க வாக்கு சித்தர். வாக்கு சித்தர் பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணசாமி, அது சோழி பிரசன்னம் கல்லு கூடு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது சிறப்பான முறையில சிறப்பாக பார்ப்பாருங்க. பார்த்தீங்கன்னா நேர்முகமாக பார்க்குறாங்க, ஆன்லைன் மூலியமாக பார்க்குறாங்க. நீங்கள் யார் என்னன்னு தெரியாது, உங்களோட ஃபுல் டீட்டெயில் அப்படியே சொல்லுவாருங்க. ஓகேங்களா? உங்களோட டீட்டெயில் சொல்லி உங்களோட பேரை சொல்லி சோழி போட்டாருன்னா சிறப்பான முறையில் சிறப்பாக உங்களை சோழி பிரசன்னம் பார்த்து அருமையாக சொல்லுவாருங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அது மூலியமா நீங்கள் இதில் பார்த்து நீங்கள் அணுகி அது மூலியமா தெய்வ அருள்வாக்குங்க அது. ஓகேங்களா? அது மூலியமா நீங்கள் வந்து சிறப்பான பலன் நீங்கள் அடையலாங்க. எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் எந்த ஒரு விஷயங்களா இருந்தாலும் துல்லியமான பலன் துல்லியமா இருக்குங்க. சொல்றது அப்படியே நடக்கும், சிறப்பா இருக்குங்க. சரி நேர்களே, உங்களிடமிருந்து விடைபெறுவது எஸ் பாலு ஜெயவேல், MA astro. நன்றி, வணக்கம்.